ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக இந்தியன் டீமை கேட்டாலும் நான் அடிப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் தொடரை நாங்கள் தான்ப்பா வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் சதம் அடித்த டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா, சதம் அடித்த பின் பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திச்சார். அப்போ தொடர் குறித்து, இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுகிறார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா தேர்ட் டெஸ்ட் போட்டியில் சதம், ஸ்டீவன் ஸ்மித் சதம் அடித்த பின்ன பத்திரிகையாளர் சந்திப்பில் ஹெட் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அந்த மாதிரி எனக்கு எண்ணம் கிடையாதுங்க. என்னோடய கேம் நல்லா விளையாடணும்னு மட்டும்தான் ஆசை. எனக்கு என்னமோ தெரியல, இந்தியா கிட்ட ஆடணும்னா இன்னும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்குது. கண்டிப்பாக இந்தியான்னு பேரை கேட்டாலும் நான் நல்லா விளையாடணும்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் விளையாட முடியுது. எனக்கு எந்த நாடு இருந்தாலும் நல்லா விளையாடணும் தான் நான் நினைப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கிட்ட பெட்டர் ஆவரேஜ் இருக்கிறதுனால எல்லாம் என்னை பிளைண்ட் பண்ணி இந்தியா கிட்ட நல்லா ஆடுறீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் இல்லைங்க. அதே போல் இந்த தொடரை வெல்லணும், அதுதான் எங்களோட ஆசை. அதுக்காக நான் டீமுக்கு என்னால் முடிந்த எந்த உதவி செஞ்சாலும் நான் செய்வேன். அதனால தான் நான் என்னோடய பேட்டிங் மேன்மைப்படுத்துகிறேன். மற்றபடி இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அந்த மாதிரிலாம் எனக்கு நாடு எதுவும் வேரியேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்த்தே பேசிட்டாப்புல நம்ம டிராவிஸ் ஹெட். ஆமாங்க, இவர் ஆனால் இவர் பண்ணுறது ஒரு குறும்பு இருக்குங்க. இந்தியா கிட்ட மட்டும் அடிக்கிறாரு. அந்த காபா ஆடுறாங்களே, லாஸ்ட்டு 3 இன்னிங்ஸில் கோல்டன் டக்குங்க, 0 0 0. நாலாவது இன்னிங்ஸ் இது ஆடுறாரு, நம்மக்கிட்ட 100. என்ன பண்ணுறதுனே தெரில. அவர் இந்தியானை கேட்டாலே அடிக்கிறாருங்க. மனுஷனா இல்லை என்னன்னு தெரிலங்க. விடுங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும் அவர். பட் இந்தியானா இப்போ கவலைக்கடமான நிலைமையில் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 356 360 கிட்ட போயிடுச்சு. கண்டிப்பாக இந்திய அணி இவங்கள ஆல் அவுட் பண்ணி திருப்பியும் இந்தியா பேட்டிங் ஆடி இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரே ஒருத்தன் தாங்க போராடிட்டு இருக்காரு இந்திய அணியில், ஜஸ்பிரித் பும்ரா 5 4 எடுத்திருக்காரு. மற்றபடி வேறு யாருமே போகல. நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. வேணா ஒரு எப்படி சொல்லுதுன்னா, ஒரு டீம்னா ஃபுல்லாக போராடணுங்க. வெறும் ஒருத்தரே பால் போட்டு ஒருத்தரே ஆடிந்தா என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு பும்ரா மட்டும்தான் கஷ்டப்படுறாரு. நானாக நினச்சேன் ஒரு 250க்குள்ளே ஆல் அவுட் பண்ணிட்டு திருப்பி இந்தியா வந்து ஒரு நல்ல ஸ்கோர் அடித்து திருப்பி அவங்கள ஒரு ப்ரெஷர் போடலாம் நம்ம நினச்சோம். பட் ஆனால் நம்ம அப்படியே நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்குது. பட் டிராவிஸ் ஹெட் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆஸ்திரேலியா கிட்டே ஜெயிக்க முடியாதுங்க. இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் நடந்த ODI world கப்பில் கூட அவர் தான் அடித்து மேட்சை முடித்தார். T20 world கப்பில் கூட நம்ம லீக் ஸ்டேஜில் ஆடும்போது கொஞ்சம் இல்லைன்னா காலி பண்ணிருப்பாங்க நம்மளை. அவர் அடிச்சார், அப்போ கூட கொஞ்சம் இல்லைனா அந்த மேட்ச்சை நம்ம தோற்றுருப்போம். இதோ இப்போ டெஸ்ட்டு போட்டியில் நம்மக்கிட்ட கன்சிடெண்ட்டாக நல்லா ஆடிட்டு வந்துட்டுருக்கார் டிராவிஸ் ஹெட். இந்திய அணி நிறைய யோசிக்கணும். ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. பார்க்கலாம் அவங்களோட பேட்டிங் எந்த பொசிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. நடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக தாங்க. நம்ம போனால் பாருங்கள், இவங்க இப்படி ஆடுறாங்க. நம்ம ஆளுங்க பேட்டிங் ஆடும்போது பாருங்கள், கையும் வராது காலும் வராது, போகிறவங்களாம் வந்து நேர்ப்பாங்க. திரும்பி திரும்ப அந்த மாதிரி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி மேலே நம்பிக்கை இருக்கா? கண்டிப்பாக இந்த தேர்ட் டெஸ்ட் போட்டி வெற்றி பெறுவாங்களா பெற மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.